அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த மிகவும் இலகுவான சிறிய ஒரு அமலை பற்றித்தான் பார்க்க போகின்றோம். அது வேறொரு அமலும் அல்ல, ஒரு சிறிய திக்ரை பற்றித்தான். நாங்கள் அனைவருமே ஒவ்வொரு நாளும் திக்ர் செய்யக்கூடியவர்களாக இருப்போம். அதன் மகிமையை அறிந்தவர்களாக இருப்பின் திக்ரின் மகிமையையும் அதன் மூலம் நாம் அடையும் நன்மையையும் அறியாதவர்களாயிருப்பின் நாம் திக்ர் செய்வதில் பின்தங்கிய நிலையிலேயே இருப்போம். எங்களுக்கு எங்கள் மார்க்கத்தில் காட்டித்தரப்பட்டுள்ள எல்லா திக்ர்களுமே மிகவும் சிறந்த சிறப்பான சக்தி வாய்ந்த திக்ர்களாகவே இருக்கின்றன. அவ்வாறான ஒரு திக்ர்களில் ஒன்றுதான் இந்த திக்ரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகுமே இந்த சிறிய திக்ரை செய்து வந்திருக்கின்றார்கள். இந்த ஹதீஸை சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள். இது முஸ்லிமிலே இடம்பெற்றுள்ளது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகையை முடித்து திரும்பும் போதும் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று 3 முறை கூறி பாவ மன்னிப்பு தேடுவார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. எனவே நாமும் ஒவ்வொரு தொழுகையையும் முடித்ததற்கு பிறகும் இதை 3 முறை ஓதுவது மிகவும் எளிமையானதும் இலகுவானதும் ஆன ஓர் விடயமாக இருக்கின்றது. ஆனால் இதன் மகத்துவம் அல்லாஹ்விடத்திலே மிகவும் பெரியது. இந்த வார்த்தையை நாமும் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு 3 முறை ஓதி பாவம் மன்னிப்பு தேடி அல்லாஹ்வின் மன்னிப்பை பெற்று ஈருலகிலும் வெற்றியாளர்களாக மாற அல்லாஹ் எங்களுக்கு அருள் புரியட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.